எல்லாருக்கும் வணக்கம். புது வருஷ வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எல்லாருக்கும் நல்லபடியாக அமையட்டும். ஓகே, எல்லாரும் நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக எல்லோரும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். என்னடா இந்த ஒரு விஷயத்துக்கு வந்திருக்கிறேன் என்ன கேட்டால், எங்கடா ஜேர்மனில் கெல்சன் கெல்சன் சொல்லி நோர்த்தரன் பேஸ்பாலின் மாநிலத்தில் பேங்கு என்ன சொல் லொக்கர்கள் கொள்ளையர்கள் கொள்ளையடிச்சுக்கு போனவங்க இப்போ ஒரு நாலு நாளைக்கு முதல் அது எல்லாரும் வீடியோக்கள் போட்டவன். ரெண்டாலும் ஒரு கால் நான் ஒரு கால் விளக்கமாக போடுவோம் அப்படின்னு கேட்டால், உண்மையாக அந்த கொள்ளையர்கள் தனியாக அவங்களா வந்து கொள்ளையடிக்கலை, பேங்கில் உள்ள ஆட்களோ அல்லாட்டில் அந்த கார் பார்க்கிங்கில் உள்ள ஆட்களோ உதவி செய்திருக்கணும். என்றால் சரியாக அந்த லொக்கர் ரூமுக்கு சரியாக ஓட்ட தொலைச்சி போயிருக்கிறாங்க. அப்போ அது இந்த பிளான் யாரோ ஒரு ஆள் கொடுத்துருக்கணும். மற்றது பேங்கில் உள்ள இன்ஃபர்மேஷன் யாரையும் கொடுத்துருக்கணும். ஏன்னால் அங்கே அலாம் இல்லை, பெவேகும் மேலே சொன்னால் நடமாடி தெரிய ஒரு மெசேஜ் போகுமா அப்படி ஒரு ஒரு செக்யூரிட்டியும் ஒன்றும் இல்லை. ஸோ இந்த தகவல் அவங்க கனகாலமாக பிளான் போட்டு தான் செய்திருக்கிறாங்க. அதால் திடீர்னு போய் கொள்ளையடிச்சாங்கன்னு சொல்லலாம். இதுக்கு யாரும் பிள்ளையாத்தோடு தான் பிடிக்கணும். நாங்கள் பிள்ளையாவில் இல்லை, பிள்ளையாத்தோடு தான் பிடிக்கணும். ஸோ மற்றது இன்னொன்று சொன்னால், அதில் நிறைய பேர் வச்சாங்க அரசு உதவி எடுத்தாக்கள்னு தான் சொல்லினோம். சரியா? இப்போ அரசாங்கத்தில் உதவி எடுத்தாக்கள் களவாக கொண்டு அதுக்குள்ள காசுகளோ நகைகளோ கொண்டு வச்சிருப்பினோம். வச்சால் இப்போ வரி திணைக்களத்தில் போய் சொல்லிடலாம். நாங்கள் இவ்வளோ அடுத்து நாங்கள் சொல்லி ஒபிஷியலாக சொன்னால் வரி திணைக்களம் கேட்கும் கூப்பிட்டு உனக்கு இங்கேருந்து வந்தது இவ்வளோ பணம், எங்கேருந்து வந்த இவ்வளோ நகைண்டு அதுக்கு ஆதாரம் கொடுக்க இயலாது. இப்போ அவைகளுக்கு ரெண்டு பக்கம் சிக்கல், சொல்லாம இல்லாது, ஸோ முண்டாம இல்லாது, விழுங்காம இல்லாது, விளங்குதா? அப்போ ரெண்டு பக்கத்து சிக்கல். இன்னொரு பிரச்சனை என்னென்னு கேட்டால், உங்களோட சொத்து நீங்கள் எப்போ உங்களோட பக்கத்தில் வச்சுருந்தா தான் அந்த சொத்துக்கு பாதுகாப்பு. எங்களோட தமிழாக்களும் சரி, இலங்கையில் கொண்டே நிறைய பேர் காணியில் வேண்டி பூமியில் வேண்டி சொத்து பத்துகள் கொண்டே அங்கே வச்சிருக்கிறோம். அவைகளுக்கும் அந்த சொத்து திரும்பி வர போகிறது இல்லையேன்னு கேட்டால், அதான் அண்ணனோ தம்பியோ மாமனோ மச்சானோ சொந்த பந்தவங்களை எல்லாரும் கொண்டு போயிடுவாங்க. என் நண்பர் தான் இருக்க லண்டனில், அவர் சொன்னார், ஐயோ நான் அம்மாட்ட பேரில் வேண்டி விட்ட காணி திருப்பி நான் அந்த காணியை விற்க போக தம்பி விற்று போட்டாங்க. அவருக்கு அந்த காணியே இல்லையா, அதான் அங்கே தம்பி விற்றுட்டார், வித்தெல்லாம் செலவழிச்சிட்டார். அப்போ பாருங்க, வேறு சொன்னால் ஐயோ என் மச்சான் வித்துட்டாங்க. அப்படி நிறைய பேர்ட்ட கதை கேட்டுருக்கணும். அதனால் உங்களோட சொத்து பேங்க்லேயும் வைக்காயங்கோ, சொந்த பந்தத்துக்கும் சேர்த்து கொடுக்காயங்கோ, எல்லாம் கொண்டு போயிடுவான். ஒரு தரம் காசு என்றால் இப்போ பணம் என்றால் பிணம் கூட விழும்பும். உண்மையாக சொல்கிறேன், நான் பட்ட அனுபவத்தை சொல்கிறேன். அதால் சொந்த பந்தத்தை நம்பிக்கை சொத்து பற்றி சேர்க்காதேங்கோ. சரியா? எல்லாரும் கொள்ளையடிச்சு போதான் இருப்பாங்க. காசு என்றால் அவனுக்கு பாச பந்தம் எல்லாம் முக்கியம் இல்லை. இது நான் சொல்கிறேன், நீங்கள் அனுபவத்தில் உள்ளாக்கள் எனக்கு எழுதுங்க யாராட்டும். பாருங்க, இப்போ கெல்சன் கெல்சன் நடந்தது, நூறு கிலோமீட்டர் தள்ளி கேளின் போலண்ட் ஸ்பாக்காசால இருபது கிலோ தங்கம் காணாமல் போய் கிடக்கு. ஸோ அங்கே வேலை செய்கிறவங்க எடுத்தான்னு சொல்லி பேப்பரில் போட்டு கிடக்கு. பில்ஸ் ஆகிட்டவங்கள அந்த பேப்பர் ஆதாரத்தை உங்களை போட்டு விடணும் பாருங்க. அப்போ நீ லொக்கரோண்டே வைக்க இயலாது. சரியா? இல்லை. அப்போ வச்சுக்கிற நீங்கள் என்ன செய்யும் கொண்டு உங்களோட பொருளை உங்களுக்கு பக்கத்தில் வச்சுருக்கோம். நீங்கள் வேறு இடத்துல ஒன்றை வச்சால் அந்த பொருளுக்கு பாதுகாப்பு இல்லை.
சரியா? பாருங்க, அவைகள் இப்போ அரசாங்க உதவியில் எடுத்த ஆட்கள் அந்த காசை கொண்டு அங்கே வச்சு பத்தாயிரம் வச்சுருக்கலாம், பத்தா இருபதாயிரம் வச்சிருக்கலாம். பேங்க்காரனுக்கு தெரியாத என்ன இருக்கட்டும், அவன் பெட்டியை திறந்து மெயின் கதவை திறந்து விடுவான் இல்லையா, அந்த லொக்கர் எல்லாம் என்ன நடக்கணும் அவன் பார்க்க மாட்டான். இப்போ பேங்க்காரன் சொல்கிறான் கேட்டால் அதுக்கு இன்சூரன்ஸ் பத்தாயிரம் யூரோலேருந்து பத்தாயிரத்தி முந்நூறு வரைக்கும் தான் அதுக்கு இன்சூரன்ஸ் இருக்குதான். ப்ரைவேட்டாக இன்சூரன்ஸ் செய்தாயிரம் வச்சுருந்தீங்க என்றால் அது உங்களுக்கு சாதகமாக அமையும். ஓகே, நல்ல பிரச்சனை இல்லை. இங்கே போட்டோக்களோ அல்லாட்டி பில்லுகளோ ஆதாரம் கொடுத்தா தான் தருவாங்க, அல்லாட்டி அதுவும் தராது. இப்போ அரசு உதவி எடுத்த ஆட்கள் போய் அங்கே காசு வச்சிருந்தாலும் நகை வச்சிருந்தாலும் போய் எங்களுக்கு இவ்வளோ போயிருக்கணும்னு கேட்டால் ஃபைனான்ஸ் அங்கே கூப்பிட்டு கேட்கும், உங்களுக்கு அங்கேருந்து வந்தது. அவன் அவைகளுக்கு ரெண்டு சிக்கல் நடக்கும். ஒன்று பொருள் போயிட்டு பொருளை தேடி போனால் ஃபைனான்ஸ் அங்கே கூப்பிட்டு இன்னொரு பிரச்சனை. அதுக்கு பொருள் விராலும் பிரச்சனை இல்லை, என்னென்ன சேர்த்து போய் அதுக்கு ஃபைன் கட்டணும். இப்போ இன்னும் செலவு, பொருளும் இல்லை, இப்போ இந்த ஃபைனும் கட்டணும். அதால் சில சனம் வாய் அடைக்கும் தான் இருப்பான். அது நிறைய பேர் பார்த்தேன். பட் ஒரு சிலர் ரெண்டு லொக்கர் கூட வச்சுருந்துருக்கேன், ரெண்டு மூன்று லொக்கர் கூட வச்சுருந்துருக்கேன். ஸோ மூவாயிரத்தி இருநூறு லொக்கரில் ரெண்டாயிரத்தி எழுநூறு லொக்கர் உடைக்கப்பட்டதுன்னு சொல்லி ஒரு புள்ளி விவரத்தை சொல்கிறாங்க. ஒரு என்ன எல்கா என்றால் லாண்டஸ் கிரிமினலாம் பழைய முந்தைய வேலையாளர் ஒரு ஆள் முன்செல்லேருந்து டிவி ஒர்க்கு பண்ணி கொடுத்தவர். அந்த வீடியோ முதல்ல போடுறேன் பாருங்க, எப்படி ஓட்ட தொலைச்சிருக்கிறாங்க, இந்த பாக் ஹவுஸ்க்கு உள்ளுக்கு போயிருக்கிறாங்க, திட்டம் போட்டு அந்த பாக் ஹவுஸ்க்குள்ளே போய் ஓட்ட தொலைச்சி அப்படி வாரதில் இருந்து அவங்க ரிலாக்ஸ் பண்ணி தான் ஓட்ட தொலைச்சிருக்கலாம். அந்த ஓட்ட தொலைக்கிற மிஷின் அவர் சிலோவாக தான் ஓட்ட தொலைக்கும். ரெண்டு நாள் அவங்கள வெயிட் பண்ணி அதுக்குள்ள ரெண்டு நாள் நடத்துக்கிறாங்க. சரியா? பாருங்க, நீங்கள் உங்களோட குமானில் போடுங்கோ, உங்களோட சொத்தை உங்களை தவிர வேறு இடத்துல கொண்டே எதுக்கும் முதலீடு செய்யாங்க, முதலீடும் செய்யாங்க, லொக்கர்லையும் வைக்காங்க. ஓகே, நன்றி, வணக்கம், பாய். ஸ்பாக்காச கேளிம்போடுன்றதுல பில் சைட்டுங்கள் நடக்கு இருபது கிலோ கோல்டு வைக்கா. அங்கே வேலை செய்கிறவங்க யாரோ கொள்ளையடிச்சுக்கிறாங்க. பாருங்க பாருங்க, அதான் இந்த இதான் இந்த பேங்க் தான் ஓட்டை போட்டது. பாருங்க பாருங்க, ரெண்டு கரைக்கும் லொக்கர் இருக்குது, நடுவால் ஓட்டை தொலைச்சிக்கிறாங்க. இது ஒருத்தன் பிளான் கொடுக்காம இப்படி வச்சு இருக்க மாட்டாங்க. சரியா? ஓட்டை தொலைச்சி இது கராச்சி கலர் ஓட்டை தொலைச்சி வந்துருக்குறாங்க. சரியா? இதான் இந்த பேங்க், இந்த கெல்சங்கிரிசனில் உள்ள பேங்கு, இதான் பேங்க் முன்பக்கம். சரியா? இங்கே பாருங்க, இது கராச். இந்த கராச்சுக்குள்ளால தான் போயிட்டு இந்த கொள்ளையடிச்சிருக்கிறாங்க பாருங்க. அப்போ இது ஒரு வடிவாக நுட்பமாக தான் செய்திருக்கிறாங்க.